வானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். வானோ இடி இடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். நினைச்சது பலிச்சதம்மா, எனக்கு அது கிடைச்சதம்மா, என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா கையை தொட்டு வானோ ஈடி ஈடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். சின்ன சின்ன ஆசை என்ன தொட்டு பேச, கன்னி மனம் கூச அங்க காதல் வாசம் வீச, இது காமன் போட்ட பூஜை. மொட்டு மல்லி மாலை கட்டி வச்ச சேலை, பாட்டுக்கொரு சேலை தொட்டி கட்டி பார்க்கும் சோலை, மேல கொட்டி பாடும் வேலை, ஆளான அழகான கொடிதானையா, அதில் பூத்த புது பூவில் தேன்தானையா, தேனள்ளி நான் உன்ன திரையேனம்மா, திரளான சுகம் காட்டும் கரை நானம்மா. வெட்கம்மா சொர்க்கம்மா விட்டு விட்டு செல்லம்மா, பக்கம்மா வந்துதான் மொத்தமா பலன் தரும்பானோ ஈடி டிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். நினைச்சது பழிச்சதையா, எனக்கு அது கிடைச்சதையா, என்னையா சொல்லையா கண்ணம்மா கையை தொட்டு வானோ ஈடி ஈடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். பொண்ணு மணி பூட்டி பூவிலங்கு சூட்டி கண்ணி வரும் நேரம் அப்ப கண்ணால் தீரும்பாரோம், அது பின்னால் போதை ஏறும். கட்டிலுக்கு மேலே ரெட்டங்கிளி போலே முட்டி நின்று பாடும், இளவட்டம் மோகம் தேடும், அதில் சொர்க்கம் நேரில் கூடும். வாழ்நாளில் நினைக்காத புது நாளிது, தானாக கழியாத கலைதான் இது, தேனோடு திணையாக இணையானது, மார்போடு மானாக துணையானது.
எண்ணந்தான் துள்ளுது என்னமோ சொல்லுது, கண்ணம்மா வண்ணம்மா இன்பமா பொங்கி வரும் பானம். ஈடி ஈடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மாலைதான். நினச்சது பழிச்சதம்மா எனக்கு அது கிடைச்சதம்மா, என்னையா சொல்லையா கண்ணம்மா கையை தட்டு வானம். ஈடி ஈடிக்க மத்தளங்கள் சத்தமிட ராசாதி ராசா தொடுத்த மாலைதான் இந்த ராசாத்தி தோளில் முடிச்ச மா.